முன்னாள் முதலமைச்சர் திரு எஸ் எம் கிருஷ்ணா அவர்கள் கர்நாடகாவின் நவீன சிற்பி என்று போற்றப்படலாம். அவருடைய இழப்பு கர்நாடக மாநிலத்துக்கு அல்ல, இந்தியாவிற்கு மிகப்பெரிய இழப்பாகும். பெங்களூர் இந்த வளர்ச்சிக்கு, மிகப்பெரிய வளர்ச்சிக்கு காரணமான இருந்தவர் எஸ் எம் கிருஷ்ணா அவர்கள். அவருடைய மறைவு கர்நாடகாவுக்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கு மிகப்பெரிய இழப்பாகும்.
ಯಾವುದು
அவருக்கு தங்கவேல் தமிழ்ச்சங்க சார்பிலும் நண்பர் திரு ரஞ்சித் சார்பிலும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். சார், நான் பேசுறேன்.
ಕನ್ನಡ.
சரி சார்,
ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. Karnataka state ex chief minister S M Krishna ಅವರು ನಿನ್ನೆ ತೀರು ಹೋಗಿದ್ದಾರೆ. ಈ ಕರ್ನಾಟಕ ಸ್ಟೇಟ್ಗೆ ದೊಡ್ಡ ಒಂದು ಪ್ರಾಬ್ಲಮ್ ನಿಲ್ಲಿಸ್ಬಿಟ್ಟು ಹೋಗಿದ್ದಾರೆ. ಬಟ್ ಆದರೂ ಈ ಕರ್ನಾಟಕ ಇಂಡಸ್ಟ್ರಿಯಲ್ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ತಗೊಂಡ್ ಬರಕ್ಕೆ ಎಷ್ಟೋ ಕಷ್ಟಪಟ್ಟಿದ್ದಾರೆ. ಈ ಕಾಂಗ್ರೆಸ್ ಏಕತ್ವಕ್ಕೆ ಎಷ್ಟೋ ಒಳ್ಳೇದು ಮಾಡಿದ್ದಾರೆ. 2 ಸಲ CM ಇದ್ದರು. ಬಟ್ ಆದರೂ ಈ KGF ತಾಲೂಕನ್ನು ಸಹ ಇದರಲ್ಲಿ ಕೋಲಾರ ಡಿಸ್ಟ್ರಿಕ್ಟ್ ನಾವು ಅವ್ರಿಗೆ ಮೌನಾಂಜಲಿ ಮಾಡ್ಬೇಕಂತ ಬೇಡ್ಕೊಳ್ತೀನಿ. ಜೈ ಕರ್ನಾಟಕ, ಜೈ ಭಾರತ್.
நன்றி நன்றி. பேசுறேன்.
அதான்
பேசுறேன். ரெண்டு ஒரு வார்த்தை பேசு.
மதிய நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். கர்நாடக மாநிலத்தினுடைய முன்னாள் முதல்வரும் காங்கிரஸ் கட்சியினுடைய பேரியக்கத்தினுடைய
ಬಾಬೆ.
இல்லை,
தலைவரில் ஒருவருமாக இருந்து கர்நாடக மக்களுக்கு பெரும் அளவில் முன்னேற்ற பாதையை எடுத்து சென்றவர் மாண்புமிகு மறைந்த ஐயா எஸ் எம் கிருஷ்ணா ஐயா அவர்கள். இன்றைக்கு அவர் நேற்றைய தினம் அவர் இயற்கை ஏந்தியார். அதற்கு தங்கவயலில் உள்ள நம்முடைய தமிழ் சங்கத்தின் சார்பாகவும் மற்றும் இந்த கார்மெண்ட்ஸ் தொழிலாளர்களுடைய மாநில தொழிற்சங்கத்தினுடைய தலைவராக இருக்கின்ற ஆர் ரஞ்சித்குமார் அவர்கள் சார்பாகவும் அவருடைய படத்தினை இன்றைக்கு தங்கவயலில் காந்தி சர்க்கத்தில் வைத்து இன்றைக்கு அவருக்கு 2 நிமிடம் மௌனம் செலுத்தும் கருதி கேட்டுக்கொள்கின்றோம்.
கோலார் மாவட்டம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஓகே.
Former minister S M Krishna அவர்கள் நேற்று மதிய காலையில் இறந்து விட்டார். அந்த சோக உண்மையை எங்களுக்கு கர்நாடகா மாநிலத்துக்கு மட்டுமல்லாமல் இந்த கர்நாடகா வாழும் அத்தனை தமிழர்களுக்கும் கன்னடர்களுக்கும் ஜாதி மதம் இல்லாமல் இந்த கர்நாடகா சீஃப் மினிஸ்டர் எக்ஸ் அவர்கள் கிருஷ்ணா அவர்கள் இருந்தார். இருந்த போதிலும் இந்த 2000 ஆண்டுல தொழில் வளர்ச்சி கர்நாடகா மாநிலத்தை முதல் தொழில் வளர்ச்சி மாநிலமாக அமைத்து கொடுத்த ஒரு தலைவர் அவர் இருந்தது இந்த கர்நாடக மாநிலத்துக்கு பெரிய இழப்பை ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் இண்டஸ்ட்ரியல் சாப்ட்வேர் டிபார்ட்மெண்ட் நிறுவனமாவது காங்கிரஸ் பேருக்கு தலைவராக திகழ்ந்து கொண்டிருந்தவர் எஸ் எம் கிருஷ்ணா அவர்கள். அவர் மறைந்தது நம்மளுக்கு பேரும் நம்ம மக்களை சூழ்ந்திருக்கும் அத்தனை தமிழர்களுக்கும் கணிதர்களுக்கும் ஒரு இழப்பை ஏற்படுத்திவிட்டு சென்று விட்டார் என்பது இந்த நேரத்தில் இன்னைக்கு அவருக்கு மௌனம் நினைவஞ்சலி இன்னைக்கு செலுத்துவதற்காக இந்த கோலார் தங்கவயல் பகுதியில் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுக்கு ஒத்துழைப்பு அனைவருக்கும் எங்களுக்கு நன்றி.
Deepavali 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Hub.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.